Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ண பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, மனை ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே நான் உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. பாருங்க கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே கன்னி ராசியில பிறந்துட்டு அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா கன்னி ராசி என்பவர்கள் தான். எதுலேயுமே வேலை வேலை உத்தியோகம் உத்தியோகம் சரி சிந்திக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னி ராசி.
குழந்தை போல் குணங்கள் உண்டு கன்னி ராசி என்பவர்களுக்கு. விளையாட்டு குணங்கள், சுட்டித்தன குணங்கள் இருக்கும் உங்கள்கிட்ட. இதுலயுமே பாருங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னி ராசியில பிறந்துட்டா வயசு ஐம்பது வயசா இருக்காங்கன்னா இருக்கக்கூடிய குணம் பாத்தீங்கன்னா இருபது வயசுக்குள்ள குணம் இருக்கும். இவருடைய சிந்தனை அப்படி இருக்கும். இவர் எங்க இருந்தாலும் இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்பா வச்சுக்கக்கூடிய குணம் கன்னி ராசிக்கு உண்டு. நகைச்சுவை உணர்வு கன்னி ராசி. இசைக்கலையை விரும்பக்கூடிய ராசி கன்னி ராசி. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, இதுலயுமே ஒரு நிறைய ஒரு போட்டிகளை தாண்டி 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 தான் ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க கன்னி ராசி என்பவர்கள். கன்னி லக்னம், கன்னி ராசி, நிறைய போட்டிகள், ஆயிரம் போட்டிகள், ஆயிரம் போராட்டங்கள் எல்லாம் தாண்டி தாண்டி தான் வர முடியும். எடுத்து பார்த்துக்கோங்க. நிறைய பேர் சொல்றேன், நிறைய பேருக்கு பாருங்க நிறைய தடைகள், ஆயிரம் தடைகள் வரும். அதை தாண்டி தான் ஜெயிப்பாங்க கன்னி ராசி என்பவர்கள். ஆனா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அந்த விஷயத்துல, எப்படியாச்சும் ஜெயிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் கன்னி ராசி. அறிவு ஆளி, அறிவுக்கேத்த ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், நம்ம என்ன காரியத்தை சாதிச்சுக்கணும்னு சொல்லி அறிவை சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அதான் கலகலப்பான ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. நான் எல்லா வீடியோ ஏன் ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனா இந்த ரா பொது பலனை எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இது அதையும் தாண்டி உங்க ஜாதகம் பிறந்த நேரம் பிறந்த தேதி தாங்க நமக்கு முடிவு முடிவு பண்ணும். அந்த ஒன்பது கிரகங்கள் நம்ம பிறக்கும் போது எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு, உங்க லக்னத்தில இருந்து எத்தனை, உங்க லக்னத்துல இருந்து எத்தனை பாவத்தை அந்த கிரகங்கள் இருக்குது, அது யோகமா இருக்கா அவயோகமா இருக்கான்னு பார்த்துதான் இங்க பலனை கொடுப்பாரு. ஒவ்வொரு கிரகம் உங்க உடம்புல நீங்க பிறக்கும் போது ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். ஒன்பது நவகிரக ஒளிகள் நம்ம உடம்புல படும். அதுல எந்த ஒளிகள் நல்ல ஒளிகளோ அதுல அவர் சிறந்து விளங்குவார். எந்த ஒளிகள் நம்முடைய ஜாதகத்துல பலவீனமா இருக்கோ அது பலவீனத்தை பார்ப்பாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க பாருங்க, இவருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் சூப்பரா போவாரு, இந்த பையன் இது சம்பந்தமா படிப்பாரு, இதுல இவருக்கு நல்லா வரும், இவர் அரசாங்க தொடர்பு அரசியல் இதெல்லாம் போவாரு, ஏதாவது சொல்லுவாங்க. நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல நம்மளுடைய நவகிரக கோள்களை வச்சு சொல்லுவாங்க. அந்த திசா புத்தி வரும்போது அது வேலை செய்யும், எல்லா டைமும் வேலை செய்யாது.
நான் சொன்னேன்ல, அந்த நேரம் இத்தனை வயசுக்கு அப்புறம் இவருக்கு இப்படி இருப்பார் சொல்லுவாங்க பாத்தீங்களா? தசாபுத்தியை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப இந்த கோச்சார கிரகமும் நான் சொன்ன தசாபுத்தியும் ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்ப்போம், பார்க்கணும். அதுல நல்லதா இருந்துட்டா இப்ப நல்ல பலனை அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். பலவீனமா என்ன மாதிரி அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க, அவ்வளவுதான். அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. சில பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க ஃபுல்லாவே. நம்முடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், பார்த்துக்கோங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதி ஜாதகம் தான் நம்முடைய முடிவு பண்ணணும். லக்னாதிபதி இருக்கிற இடத்தை பொறுத்த நம்முடைய கர்ம வினை எல்லாத்தையுமே இந்த கலியுகத்துல பிறந்துட்டா யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது, பாத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பாரு இறைவன். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும், நான் சொன்ன பத்தியா தசா புத்தி, அந்த தசா புத்தி வரும்போது அந்த கர்ம வினை கண்டிப்பா அவருக்கு சந்திக்கும். கண்டிப்பா அந்த பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அந்த பலவீனத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான். சொல்லுவாங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த கிரகத்தை தொடும்போது இங்க பலவீனம் கம்மியாகும். நம்முடைய முனிவர் சித்தெல்லாம் அதான் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோவில் வச்சாங்க. இந்த இடத்துக்கும் போது எல்லாமே மாறுது அப்படிங்கிறாங்க. அப்ப பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். இப்ப அந்த வழிபாடு பண்ணும்போது அங்க நிவர்த்தியை கொடுத்துருவார். இது எல்லாமே பொது பலனா கொண்டு போங்க. இப்ப இந்த கன்னிராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார் பாப்பா. ஏன்னா கன்னிராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது கன்னிராசி என்பவர்கள். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தது கன்னிராசி என்பவர்கள். ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்தது கன்னிராசி என்பவர்கள். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. என்ன வீடியோ எல்லாமே பாருங்க, ஏன் கோவில் ஸ்தலத்துல நம்ம வீடியோ பதிவு பண்றோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் இதான். பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலனா பார்த்துக்காதீங்க. உங்க ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க துல்லியமா வரணும். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது கும்பராசியில. ஏழாம் இடத்துல நாலு கிரகங்கள் கேந்திர யோகத்துல யோகத்துல இருக்கு. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் ஏழாம் பாகவத்துல உங்களுக்கு மீன ராசியில. எட்டாம் இடத்துல அஷ்டம குரு மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. இதான் இந்த சுக்கிர பெயர்ச்சியுள்ள கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அவரும் மேசராசியில பெயர்ச்சி ஆயிடுவார். மேசராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாதம் பதிமூணுக்கு அப்புறம். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துக்கு போயிடுவார் மீன ராசிக்கு. மற்ற கிரகங்களும் அதே அமைப்புல தான் இருக்கும். இந்த நாலு கிரகவுடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல ஒரு யோகம் இருக்கு. அதாவது என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சியில மீன ராசிக்கு ஒரு யோகமான ஒரு காலம் இருக்கு. நீச பங்க ராஜயோகம்.
இது யோகம். என்னை பொறுத்தவரையும் இது கன்னி ராசிக்கு மட்டும் அந்த யோகம் சிறப்பா வேலை செய்யும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதன் பகவான். அவர் நீச பங்கமாகி ராஜயோகமா மாறுறாரு. இதை விட ஒரு நீசப்பட்ட கிரகம் வக்ரமா இருந்தா டபுள் பலனை கொடுத்துட்டு போயிரும் பாருங்க. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய நல்ல பலனை கொடுத்துட்டு போயிரும் கன்னி ராசிக்கு. இதுக்கு முன்னாடி சில பேருக்கு உடம்பு பிரச்சனையே நிறைய பேர் பார்த்தாங்க கன்னி ராசி என்பர்கள். மருத்துவ செலவு கடுமையா பார்த்துட்டாங்க கன்னி ராசி என்பர்கள். ஒன்னும் இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க கன்னி ராசிகள். சரியான இங்க ஒரு பலன் கிடையவே கிடையாது. யாருக்கெல்லாம் குரு பகவான் பலவீனமோ நிறைய பேருக்கு குடும்பத்துல நிறைய செலவு, வீட்டுல, இடத்துல, பூமியில, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு ஒரு நிரந்தரமான வேலை என்ன கிடைக்கவே இல்லை, அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, வேலை கிடைக்கவே இல்லை, அலைச்சல் தான் வந்துகிட்டே இருக்குது. வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னு வேலை கிடைக்கல, பக்கத்துல வேலை முயற்சி பண்றவங்க வேலை கிடைக்கல, எல்லாமே உத்தியோகத்துல தடை தாமதமா கொடுத்துக்கிட்டே இருக்காரு நிறைய பேருக்கு. ஒரு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில்கிட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவர்கிட்ட பிரச்சனை, இது மாதிரி திருமண வாழ்க்கையும் ஒரு எதிர்பார்த்த ஒரு ஸ்டெப் எடுத்து போக முடியல. எல்லாமே சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல. நிறைய பேர் ஜாமீன் போட்டே நிறைய பேர் மாட்டிப்பாங்க. இதுக்காச்சும் ஒரு விஷயம் ஜாமீன் போட்டிருப்பாங்க. என்னை பொறுத்தவரையும் என் கன்னிராசிக்கு மிகப்பெரிய தடையை கொடுத்துருப்பாரு. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலனை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. இனிமே கொடுப்பாரா? இனிமே கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுத்துருவாரு. நல்ல டைமிங், எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்க போறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இனிமே வீரப்பாதையா நீங்க போக போறீங்க பாருங்க. அதான் சொன்னல, நீச பங்க ராஜ யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு உங்களுக்கு யோகத்தை. ஏன்னா நாலு கிரகமே உங்க ராசிய பாக்குது. சூரிய பகவான் பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாரு, ராகு பகவான் பாக்குறாரு. இப்ப இந்த நாலு கிரகத்துடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப எடுத்தவொடனே என்ன, ஏழாம் பாவம் வந்துட்டா என்ன, அறிவு திறன், அறிவை வச்சு இப்ப அனுகூலம் தேட போறீங்க. உங்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கன்னி ராசிக்கு வருது. இதை பயன்படுத்திக்கணும் என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசி என்பவர்கள். முதல் பாயிண்டே படிப்பு கல்வி. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. எதிர்பார்த்த எக்ஸாம் நல்லா எழுதுங்க, கண்டிப்பா மார்க் கண்டிப்பா நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த சுக்கிர பயிற்சியில வருது. படிப்பு கல்வி சம்பந்தமாக நல்ல ஒரு அனுகூலங்கள் வருது.
நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிட்ட உங்க நண்பர்கள்ட்ட பிரச்சனை ஏதாச்சும் தடை மன வருத்தமா இருக்கு, அந்த மன வருத்தம் தீர்ந்து நல்ல அனுகூலமா இப்ப அமையும் உங்களுக்கு. அரசாங்க வேலை எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்கம் மூலமா அனுகூலம் வரையும் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு உண்டு. அரசாங்க வேலை அரசு மூலம் அனுகூலம் உங்களுக்கு தேடி கொடுக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை எப்படி இருக்கும் உங்களுக்கு? கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி என்பதெல்லாம் கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகங்கள் இடம் மாறலாமா வேண்டாமா அப்படின்னு மைண்ட் சிந்தனை நிறைய பேருக்கு ஓடும். வெளிநாட்டுல பார்க்கக்கூடிய நபர்கள், இங்க பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் மாறலாமாங்கிற சிந்தனை வரும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வெற்றியை இனிமே கொடுப்பாரு கன்னி ராசிக்கு. ஏன்னு சொல்லுங்க, அதாவது சுக்கிர பகவானே பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் உத்திரட்டாதி போவார். எப்ப கரெக்டா ஏப்ரல் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் உத்திரட்டாதி போயிட்டாருன்னா வேலை உத்தியோக கிரக சாரத்துல நிக்கிறாரு சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. அப்ப வேலை உத்தியோகத்தை இடத்தை சேஞ்ச் பண்றது மாத்துறது எல்லாமே நிறைய பண்ணிக்கலாம். அப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள், உத்தியோக இடமாற்றங்கள் எல்லாமே கன்னி ராசிக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துருக்கேன், இன்னும் ஓகே ஆகலை, இப்ப ஆகும் பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வரும் பாருங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு விஷயத்த அமைச்சு கொடுக்க போறாரு. என்னைய பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வந்துரும் பாருங்க. உங்களுக்கு நல்ல முடிவா வரும், நல்ல ஒரு யோகமான ஒரு முடிவா வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழில் பண்ணுங்க. உங்க ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தொழில்கார அதிபதி புதன் தான் நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அதுவும் நீசபங்க ராஜயோகமா மாறி வேற பாக்குறாரா, அப்ப இங்க பயங்கரமான பலனை கொடுத்துருவாரு. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். தொழிலும் உத்தியோகமும் கேரண்டி, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. திருமணம் நடக்காத ஆளுங்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிடும். இப்ப திருமணத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கும், இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா நிறைய பேருக்கு அமைஞ்சிரும். திருமண பிரச்சனை, அந்த மந்தமான பிரச்சனை சரியாக போகுது, தடைகள் இல்லை. இனிமே திருமணத்துல எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்க பிடிச்ச பண்ண திருமணம் பண்ணுங்க, அதுவும் காதல் திருமணம் சக்சஸ் ஆகி வரும் நிறைய பேருக்கு.
ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியா ஏழாம் வீட்டு அதிபதிய சனி பகவானே ஐந்தாம் வீட்டு அதிபதியை பாக்குறாரு பாருங்க, மூணாம் பார்வையாக. அப்ப திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள், தடைகள், கோர்ட்டு கேஸு, வம்புகள் சரியாகும். காதல் திருமணங்கள் கைக்கூடி வரும். இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். அப்ப திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. உத்தியோகத்துல நிறைய பேருக்கு மாற்றங்கள், உடம்பு பிரச்சனைகள் இனிமே யாருக்குமே இருக்காது. மருத்துவ செலவுனே இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார் உங்களுக்கு. அப்ப இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா அதிகரிக்கும் இனிமே உங்களுக்கு. அப்ப நிறைய ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டத்துல, பாத்துக்கோங்க. அரசியல் ஃபீல்டுனா பாருங்க, நிறைய ஒரு வெற்றிகள் வரும். அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் நிறைய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் பலமா ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. அப்ப அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் மூவ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. ஒரு பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது அரசாங்கம் அரசியல் சம்பந்தமா நல்ல ஒரு பெயர் அந்தஸ்து கௌரவத்தோட இருப்பீங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அஷ்டம குரு வந்துச்சு பயப்படுவாங்க. இனிமே அஷ்டம குருவுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். ஏன் உங்களுக்கு தாக்கங்கள் குறையும்னா சுக்கிர பகவான் தான், சுக்கிரனுடைய கால்கள் தான் நிக்கிறாரு குரு. அப்ப அந்த சுக்கிரனையும் பாருங்க, ஒரு ராசியை பாக்குறாரே, ஒரு ராசி அதிபரோட சேர்ந்து புதனோட சேர்ந்து உங்க ராசியை வேற பாக்குறாரே. அப்ப அங்க அஷ்டம குருங்களுடைய தாக்கங்கள் இருக்காது. அப்ப பொதுமக்கள்கிட்ட அரசியல் எல்லாம் பாருங்க நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். அப்ப குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு share marketing business, commission business பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்ல லாபங்கள் இருக்கும். எதிர்பார்த்த கூட இனிமேல் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, இந்த மாதிரி கமிஷன் பிசினஸ் எல்லாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும். இனிமே எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறாரு உங்களுக்கு. இப்ப நம்ம பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. பெண்கள்லாம் எதிர்பார்க்காத விட டாப்பா அனுகூலம் வரும். தொழிலா இருக்கட்டும், பிசினஸ் இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பெண்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பாட்டு கேட்கிற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகங்கள் இருக்கு. லாட்ரி யோகம்னா வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் பாருங்க அந்த யோகங்கள் சூப்பரா கிடைக்கும். இப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகங்கள் தேடி வருது. அப்ப எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா இனிமே போகக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் சுக்கிரனுடைய பார்வைப்படுறதுனால. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். ஆல்ரெடி முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா எதுலையுமே போராடி வெல்லக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
இவங்களுக்கு பாருங்க நிறைய ஒரு வெற்றிகள் இனிமே வருது. சுக்கிரன் சூரியனுடைய இணைவு புதனுடைய சேர்ந்து இருக்காரு. ஏழாம் பாவத்துல உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கல்விகள் சூப்பரா இருக்குது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வந்துடும் பாத்துக்கோங்க. ஒரு இடத்த மாத்த போறீங்க, வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. தொழில் மாற்றத்தை மாத்திக்கலாம். நிறைய பேர் என்ன பாருங்க, தொழில் எந்த தொழில் பண்ணாலும் சரி தொழில ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்க போறாரு. உத்திரத்துல பிறந்தவங்க அரசாங்க எக்ஸாம்ல இருக்க அரசாங்கத்துல கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் உண்டு. இனிமேல் உங்களுக்கு தன்னம்பிக்கையா இருந்து தைரியமா இருந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. அந்த உத்திரத்துல பிறந்தவங்க, அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க கொஞ்சம் தன்மையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போறது, தாங்க தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட உண்டு. எது வந்தாலும் சரி குடும்பத்தை இவங்க தான் எடுத்து பார்ப்பாங்க. தாய் மாதிரி சுமந்து பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். நல்ல அறிவு சிந்தனை பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், பல மொழி பேசுவாங்க, பல லாங்குவேஜ் பேச பேசக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. ஆன்மீகத்துறை சம்பந்தமாக பயணிக்கக்கூடிய நபர்கள், கற்பனை மூலமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள், கலைகள் மூலமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க பாருங்க எதிர்காலமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியமே அப்படிதான் இருக்கும். அப்ப இன்கம் லாபம் வருமானம் எப்படி சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போயிடுவாரு. படிப்பு கல்வி எதிர்பார்த்த கூட நல்லா ஒரு சிறப்பான உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம்லாம் சக்சஸ் ஆகி வரும் நிறைய பேருக்கு. திருமணம் நடக்காதான் திருமணம் கண்டிப்பா முடிச்சிடும். இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். சித்திரத்துல பிறந்துட்டா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இனிமே உங்களுடைய எதிர்காலம் பாருங்க, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய வரும். வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்டு தான் உங்க சிந்தனை எல்லாம் மைண்ட்ல போகும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். உத்தியோக இடமாற்றம் பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படிப்பு கல்வி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில் உள்ள நபர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில உள்ள நபர்கள், மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள், மருத்துவத்துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே இதுல எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. இதுலயுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா தான் அமைச்சு கொடுப்பாரு. இந்த வரக்கூடிய இந்த சுக்கிரவாங்க பறிச்சு கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் எதிர்பார்த்த விட லாபங்கள் இனிமே கிடைக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது.
வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். கட்டிட சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். அதை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இன்ஜினியர் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இந்த யோகனா உங்களுக்கு நிறைய பேருக்கு பாத்துங்க. கடன் வாங்கியாச்சும் லோன் வாங்கி வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்குற எண்ணங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடும். அது எல்லாமே அனுகூலமா அமையிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் நிறைய பேர் வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். கட்டிடத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். போலீஸ், ராணுவத்துறை இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப பாருங்க, சுக்கிர பெயர்ச்சி எல்லாத்துக்குமே உங்களுக்கு மூன்று லட்சத்துக்கு மேல சிறப்பா இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு பெயர்ச்சியாக அமைகிறது.